மேம் சொன்னது கரெக்டு தான். நம்ம படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணாமல் அவர் மேலே ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கே தோணுது. அதனால தான் இன்டர்னல் எக்ஸாமில் இவ்வளோ மார்க்கு கம்மியாக வந்திருக்கு. ச்சே, படிப்பு தானே முக்கியம்னு சொல்லிட்டு இந்த காலேஜுக்கு வந்தோம். அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம பண்ணுறது தப்பு தானே. நல்ல வேளை மேம் எக்ஸாமுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. நான் எக்ஸாமில் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் இப்படியே இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாதோ என்னமோ.
ஹாய் கீதா. கீதா.
ஆ சொல்லுடி.
என்னடி ஒரே சோகமாக இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லையே, நான் தான் பார்த்தேனே. மேம் வேற உன்னையவே பார்த்துட்டு பார்த்துட்டு பேசிட்டு போனாங்க. நீயும் கலகலன்னு இருக்கிற பொண்ணு ரொம்ப அமைதியாக இருந்த. சம்திங் ஏதோ இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்கிட்ட சொல்ல மாட்டேன். என்னைக்கு என்கிட்ட என் ஃப்ரெண்டாக நினச்சி ஏதாவது சொல்லியிருக்கியா நீனு? ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், வர வர உனக்கு படிப்பில் இருக்கிற நாட்டம் கூட வேறு எது மேலேயே இருக்குன்னு எனக்கு தோணுது.
என்ன?
ஆமாண்டி, முன்னாடிலாம் மேம் கொஸ்டின் கேட்டா டான் டான் எந்திரிச்சு பதில் சொல்லுவேன். இப்போ அத்தனை வாட்டி கொஸ்டின் கேட்குறாங்க, அவங்களும் உன்னையவே பார்க்குறாங்க, நீ ஏதாவது சொல்லுவேன்னு. ஆனால் நீ அந்த மாதிரி எதுவும் சொல்ல மாட்டேங்கிறியே. அதுலேருந்து பார்த்தாலே எனக்கு நல்லாவே புரியுது.
இல்லை அப்படிலாம்.
இங்கே பாரு கீதா, எனக்கு படிப்புங்கிறது என் பேருக்கு பின்னாடி ஒரு டிகிரி வேணுங்கிறது மட்டும்தான். ஆனால் உனக்கு அப்படி இல்லையே. உனக்கு டிகிரி படித்து பெரிய ஆளாகி உங்கள் அம்மா எல்லாரையும் காப்பாற்றணும், அதானே உண்மை?
ம் ஆமாண்டி.
உன்னைய நம்பி உன்னை காலேஜுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் நீ படிக்காம நீ ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது.
நான் என்ன ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கு? நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே இருக்கேன்.
செவனேன்னு இறந்தா பரவாயில்லையே, உன் கெட்ட கேட்டுக்கு ஏன் மாமா கேக்குதா? அதான் கடவுளாக பார்த்து வச்சான்ல ஆப்பு.
என்னடி, நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே இருக்கேன்.
அப்புறம் ஏன் நீ எந்திரிச்சு டான் டான் பதில் சொல்லலை?
அது
இங்கே பாரு கீதா, அஸ் அ ஃப்ரெண்டா உனக்கு கொடுக்குற அட்வைஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நல்லதுன்னு நினச்சி சொல்கிறா அப்படின்னு நினச்சிக்கிட்டாலும் சரி, நீ இங்கே படிக்கிறதுக்காக மட்டும்தான் வந்திருக்க. அதுவும் ஸ்காலர்ஷிப்பில். மீதி தொகையை கொடுக்கறதுக்கு கூட உங்கள் வீட்டில் வசதி கிடையாது. என்ன கரெக்டா?
ம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அந்த ஃபீஸை கூட உன் ஸ்கூலில் இருக்க டீச்சர் ஒருத்தர் தான் கட்டுறதா நான் கேள்விப்பட்டேன். உண்மைதானே?
ம் ஆமாண்டி.
அவருக்கு என்ன தேவையாடி உனக்கு ஃபீஸை கட்டணும்னு? அவர் அவர் பாட்டுக்கு அவர் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கலாம்ல. பாவம் அவர் உனக்காக மெனக்கெட்டு ஃபீஸ் எல்லாம் கட்டுறாரு. ஆனா நீ காட்டுற நன்றி என்ன? இப்படி படிக்காம நீ ஜாலியா இருக்க.
இல்லை.
எனக்கு என்னமோ அப்படிதான்ப்பா தோணுது. இங்க பாரு கீதா, நான் படிக்கலைன்னா என் வீட்ல இருந்து யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்க கடமை. எங்க அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. எங்க அப்பா நல்லா சம்பாதிக்கிறாரு. நான் படிச்சாலும் சரி படிக்கலனாலும் சரி எங்க வீட்டில் சொத்து பத்து நிறைய இருக்கு. நான் இப்பயும் சொல்றேன், உங்க வீட்டில் நீ படிச்சே தான் ஆகணும். அதை விட்டுட்டு நீ இப்படி ஜாலியாக சுத்திக்கிட்டு இருந்தீன்னா கண்டிப்பா உன்னால ஜெயிக்கவே முடியாது. என்ன புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுதுடி.
அதனால வேற எதுலையும் கான்சென்ட்ரேஷன் பண்ணாம ஃபுல் டைம் ஃபோக்கஸை படிப்புலேயே காட்டு. என்ன?
ம் சரி.
பாப்போம். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நீ எவ்வளோ சூப்பராக மார்க் வாங்குவ. அப்போல்லாம் நான் நினச்சிப்பேன், காலேஜுக்கு வந்தானா இவ தான் பெரிய ரேங்க் ஹோல்டராக வருவான்னு. ஆனால் எனக்கு அந்த நம்பிக்கை இப்போலாம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வர மாதிரி இருக்கு. இங்கே பாரு கீதா, நான் பேசுறதெல்லாம் பார்த்தா உனக்கு டீமோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நான் அதுக்காக நான் இதெல்லாம் சொல்லலை. உன்னோட நிலைமை என்ன ஏதுங்கிறத உனக்கு புரிய வைக்கிறேன். நீ எதுக்காக வந்த, யாருக்காக வந்த, நீ எப்படி படிச்சாலு அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான் நான் இவ்வளவும் சொல்கிறேன். தயவு செஞ்சு என்னையே தான் தப்பாக நினச்சிக்காத.
சே சே இல்லடி, நானே உன்கிட்ட சொல்லியிருந்திருக்கணும். மேம் கூப்பிட்டு வச்சு பேசினாங்கடி.
அதான் எனக்கு தெரியுமே. எது மேம் கூப்பிட்டு வச்சு பேசுனாங்களா? என்ன சொன்னாங்க?
இன்டர்னல் மார்க்கில் ரொம்ப கம்மியாக இருக்கேனா, இப்படியே போணுச்சுன்னா நீ நல்லா படிக்கிறத கூட இழந்துருவ அப்படின்னு சொன்னாங்க.
பாத்தியா, நான் சொல்கிறத தான் மேமும் சொல்லியிருக்காங்க. எனக்கும் மேமுக்கும் உன் மேலே அவ்வளோ அக்கறை இருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன்.
புரியுதுடி, என் மேலே நீ அக்கறையாக தான் இருக்க. நான் தான் அதை புரிஞ்சுக்காம விட்டுட்டேன்.
Fraud fraud. நீ படிச்சிட்டீன்னா யாரும் எந்த கேள்வியும் உன்னை கேட்க மாட்டாங்க. பேசினவங்க மூஞ்சியெல்லாம் கரிய பூசணும். நீ நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும். அதுக்கப்புறம் நீ ஜாலியா இரு. யார் உன்னை என்ன கேட்க போறா? என்னடி உண்மைதானே?
ஆமாண்டி, படிக்கிற வயசில் படிக்காம கோட்டை விட்டுட்டோம்னா பின்னாடி வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல.
ஆ, இப்போதான் கரெக்டாக திங்க் பண்ணியிருக்க. இன்னும் செமஸ்டருக்கு ஒன் வீக்கு தான் இருக்கு. இப்போலேருந்தே நீ படிக்க ஆரம்பிச்சினாலே போதும், பெட்டர் மார்க்ஸ் வாங்கலாம் தெரியுமா?
ம் சரிடி.
இனிமே வேற யார் பேசுறதுன்னு காதுலே வாங்கிக்காத. படிப்பு ஒன்று மட்டும்தான், வேற யார் மேலேயும் ஃபோக்கஸும் பண்ணாத. இன்ன வரைக்கும் வேற இதில் ஏதாவது ஃபோக்கஸ் பண்ணியிருந்தீன்னா அதெல்லாம் விட்டுரு. அதெல்லாம் உன்னோட படிப்புக்கு எதிரானது. புரிஞ்சுதா?
ம் புரிஞ்சுதுடி. இனிமேட்டு அவரை பற்றி நினைக்கிறத குறைச்சிக்கணும். அவருக்கும் எனக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தும் என் மனசு அவரையே தான் தேடுது. நம்ம ஆசையை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி நிச்சயம். இதை நான் ஸ்கூலில் படிச்சிருக்கேன். எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிருந்தா என்னையும் இந்த அளவுக்கு வளர்த்துருக்க மாட்டாங்க. அவங்க கஷ்டப்படுறதுனால தான் நான் இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கேன். அதை நான் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இனிமே முரளி பாக்கெட்டு போகவே கூடாது.
இனிமே படிப்பு படிப்பு மட்டும்தான் நம்மளுக்கு கை கொடுக்கும். நாளைக்கே நான் படிக்கலை, மக்க பிள்ளையா இருந்தேன்னா முரளி கூட என்னை திரும்பி பார்க்க மாட்டார். அது எனக்கு நல்லாவே தெரியும். அவர் இருக்கிற வசதி வாய்ப்புக்கு பூர்ணி தான் கரெக்டு. நான் ரொம்ப அதிகமாக ஆசைப்பட்றேன். ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனால் தப்பான இடத்துல கொண்டு போய் வைக்கிறது தான் ரொம்ப தப்பு. நான் நிறையா படித்து நல்ல மார்க் எடுத்து பெரிய வேலையில் உட்காரணும். அந்த மாதிரி தான் நான் ஆசைப்படணும். இனிமே படிப்பு ஒன்று மட்டும்தான் என்னோட வாழ்க்கையாக இருக்கும்.
ஏண்டி, நீ இருக்கிற இடம் எங்க, என் மாமா இருக்கிற இடம் எங்க? ஏணி வச்சா கூட எட்டாது. என்னமே நீ என் மாமாவை பார்ப்ப பார்க்கவே மாட்டே. படிப்பு மட்டும்தானே உனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு இந்த காலேஜில் சேர்ந்த. இப்போ என் மாமாவை பார்க்கவும் மாமா மேலே ஆசைப்படுறியோ? அது நான் இருக்கிற வரைக்கும் இந்த ஜென்மத்தில் நடக்காது. எப்போதான் எனக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. என் மாமாவே வந்து உன்கிட்ட பேசினாலும் நீ பேச மாட்ட. இதுக்கப்புறம் அவர் அவர் வேலையை பார்ப்பாரு, நீ உன் வேலையை பார்க்க போற. அந்த கேப்ல நான் என் மாமாவை உஷார் பண்ணிடுவேன். ஓ முன்னாடியே நான் அவரை கல்யாணம் பண்ணிட்டு நிக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாருடி.
அத்தை சொல்லு கஸ்தூரி. அத்தை சாப்பிட வரலையா? இதோ சேகர் வந்துடட்டும். இந்த கிழவி என்ன விஷயம்னு சொல்லவும் மாட்டேங்குது. கேட்டா பையன் வரட்டும் பையன் வரட்டுங்குது. என்னத்தை ஏழரை இழுத்து விட போதுன்னு தெரியல. நானே அவ கல்யாணம் பண்ணிட்டு போனா நல்லபடியா இருக்கும்னு பார்த்தா இந்த கிழவி எதுக்கு இவரை தேடிக்கிட்டு இருக்குது? வரட்டும், அவர் வந்ததுக்கு அப்புறம் என்ன பேசுதுங்கன்னு தள்ளி நின்று கேட்போம். இவர் அப்பவே போயிட்டாரு. இன்னும் சேகரை வீட்டுக்கு வரக்கானாமே. ஆ இதோ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
மா,
வாப்பா.
என்னம்மா புடவையெல்லாம் எடுத்தீங்களா?
ஆ எடுத்தாச்சுப்பா.
எவ்வளோ ரூபாய்க்குமா எடுத்தா?
அந்த அம்மா ஒரு முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்க சொன்னுச்சு.
எதுக்கும்மா அம்புட்டு?
தெரியலப்பா, அந்த அம்மா தான் எடுக்க சொன்னுச்சு. இவ வந்து ஒரு இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தான்ப்பா எடுத்தா.
அவ்வளவும் தேவையில்லம்மா.
அதுக்கு கீழெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாவ.
அவங்க அந்த அளவுக்கு எடுத்து கொடுத்தாங்கன்னா நம்மளும் அந்த அளவுக்கு மாப்பிள்ளைக்கு எடுத்து கொடுக்கணும்லம்மா. நம்ம பெரிய மாப்பிள்ளைக்கு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் எடுத்திருக்கோம். இந்த மாப்பிள்ளைக்கு அவங்க இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்கன்னா நம்மளும் எடுக்கலனாலும் தப்பா போயிடும். பெரிய மாப்பிள்ளைக்கு கம்மியா எடுத்துட்டு இந்த மாப்பிள்ளைக்கு அதிகமா எடுத்தாலும் தப்பா போயிடும். அதுக்காக தான் நான் சொல்லி விட்டேன் அப்பாட்ட.
சொன்னோம்ப்பா, அந்த அம்மா கேட்கவே மாட்டேன்ருச்சு. இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுங்க, அப்படி இல்லைன்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு புடவை இருந்துச்சு, அதை எடுங்கன்னுச்சு.
அம்புட்டு காசு எதுக்குமா?
நாங்களும் எம்பிட்டோ வேணான்னு சொன்னோம். அப்புறம் அமிர்தா வற்புறுத்தி தான் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துச்சு.
சரிம்மா, நீங்க மாப்பிள்ளைக்கு எவ்வளோக்கு எடுத்தீங்க?
நாங்கள் மாப்பிள்ளைக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு தான்ப்பா எடுத்தோம். மொத்தம் மூணு ட்ரெஸ் எடுத்தோம். கோட்டு மாடலு, அப்புறம் மோடி ட்ரெஸ் மாதிரி, அப்புறம் ஒரு பேண்ட்டு சட்டை, அவ்வளோதான்ப்பா எடுத்தோம்.
அந்த அம்மா எதுவும் கேட்டுச்சா? இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இன்னும் எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும் அப்படி இப்படின்னு எதுவும் கேட்டாங்களா?
இல்லைப்பா, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுத்தாங்க. நாங்களாம் எதுவுமே சொல்லலை.
அப்போ சரி விடுங்க.
அப்புறம் சாப்பாடு செலவு நாங்கள் தான் பார்க்கணும், நீங்களே பார்த்து வாங்கி கொடுங்கம்மா, நல்ல ஹோட்டலாக பார்த்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னுச்சு.
அப்படியா? கூட்டிட்டு போனீங்களா?
ஆ கூட்டிகிட்டு போனோம்ப்பா. அவங்க வீட்டிலேருந்து ரெண்டு பேர், நம்ம வீட்டிலேருந்து மூணு பேர்.
ஏம்மா மாப்பிள்ளை வரலையா?
இல்லைப்பா, மாப்பிள்ளலாம் வரல.
ஏம்மா?
என்னன்னு தெரியல, கடை இருக்கான், அவங்க அப்பா பார்த்துக்கணுமா இல்லைன்னா மாப்பிள்ளை பார்த்துக்கணுமா? அன்னைக்கு மாப்பிள்ளை வந்தாவ இன்னைக்கு அவங்க அப்பா வந்திருக்காவ அப்படின்னு அந்த அம்மா தான்ப்பா சொன்னுச்சு.
சரிம்மா, எப்படியோ எடுத்து முடிச்சிட்டீங்களே.
ஆ எடுத்து முடிச்சிட்டோம்ப்பா. அப்புறம் நகையெல்லாம் என்ன போடுறியே அப்படின்னு கேட்டுச்சு.
ஏன் நகையெல்லாம் நீங்கள் போடுற விதத்தில் போடுங்க, நாங்களாம் எதுவும் கேட்க மாட்டோம்னு சொன்னுச்சு.
இந்த மனுஷன் வேற எதுக்கு எடுத்தாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துட்டு. இந்த அம்மாவும் சும்மா இருக்குதா பாரு, கல்யாணம் நடக்க வேணான்ற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம தான் போய் சமாளிக்கணும். அதுக்கு இல்லப்பா, ஏங்க கொஞ்சம் அமைதியா பேசுங்க.
இல்லடி, அன்னைக்கு நீயே பாத்தியில, எனக்கு நகையெல்லாம் எதை பத்தியும் கவலை இல்லை, நீங்க போடுறத கண்டிப்பா போடுவீங்க, நான் அதை பத்தி எதுவுமே கேட்க மாட்டேன்னு தானே சொன்னுச்சு அந்த அம்மா.
ஆமாங்க,
இப்ப பாத்தீங்கன்னா நகை என்ன போடுறியேன்னு கேட்டிருக்கு. இதெல்லாம் இந்த அம்மாவுக்கு தேவையா? அப்ப முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, எனக்கு இவ்வளவுதான் நகை போடணும் அப்படி இப்படின்னு. நீயே நல்லா பாத்தியா இல்லையா? சாப்பாடை இவங்க தான் வாங்கி தரணுமா? ஏன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா என்ன?
இங்க பாருங்க, அவங்களுக்குன்னு ஒரு சில முறை இருக்குதோ என்னமோ, அதெல்லாம் நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா சண்டை தான் வரும். இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, உங்க பொண்ணை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. ஒண்டி கட்டியா நம்ம வீட்லயே தான் இருப்பா. சொல்றத கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க. ஆமாப்பா, அவங்கள்ட்ட நான் கேட்டேன்.
என்னதுன்னு?
எதுக்குமா கேட்டிய, நீங்கள் தான் என்ன நகை வேணாலும் போடுங்க அப்படின்னு சொன்னீங்களேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, இல்லைம்மா நிச்சயதார்த்தத்துக்கு நாங்கள் நகை செஞ்சு போடணும்ல, அதுக்கு தான் என்ன மாதிரி நகை வேணும் அப்படின்றதுக்காக தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னுச்சு. திமிர எடுத்த கிளவி அதை எப்போ சொல்லுது பாரு. கொஞ்ச நேரத்தில் இவ்வளோ கோவப்படுத்தி விட்டுட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்திடலான்னு பார்த்துச்சு போல.
ஓ அப்படியாம்மா?
ஆமாப்பா, மாப்பிள்ளைக்கு என்ன போடுவியான்னு கேட்டுச்சு. இந்த ஆளு வேற மூஞ்சிய மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிறான். ஏங்க
பாருடி.
ரொம்ப கேட்டிருக்காங்களோ என்னமோ, எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுட்டே இருக்காதியே, நான் உங்களுக்கு நல்லதுக்கு தான் சொல்றேன். ஆமாப்பா, அந்தம்மா கேட்கறது கேட்டுட்டு போட்டோம். மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா தானே இருக்காரு.
ஆமாம்மா.
நம்ம பிள்ளைய மாப்பிள்ளை நல்லபடியா பார்த்துக்கிட்டா அதுவே போதும்ல. இந்த அம்மா பேச்செல்லாம் யார் கேட்டுக்கிட்டு கிடப்பா? நம்ம போட வேண்டியதை போட்டுருவோம். அதுக்கப்புறம் அந்த அம்மா மரக்கட்டிலு மர பீரோ கேட்டுச்சு, அது மட்டும் தானே வாங்கி கொடுத்துட்டு நம்ம பொண்ணு நல்லா சந்தோஷமா இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தா போதும்.
ம் சரிம்மா.
ஜாக்கெட்டையும் கொண்டு போய் தைக்க கொடுத்தாச்சுப்பா.
எங்கம்மா புடவை?
புடவை இல்லைப்பா, புடவை அந்த அம்மா தானே கொண்டு வரணும், அதனால அந்த அம்மா எடுத்துட்டு போயிடுச்சு. எங்ககிட்ட வந்து மாப்பிள்ளைக்கு உண்டான ட்ரெஸ்ஸை மட்டும்தான் எங்ககிட்ட கொடுத்துச்சு. இருப்பா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
ஏங்க
என்ன கஸ்தூரி?
பாத்தியலா, அவங்க முறையா தானே நடந்துக்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு உண்டானதை நம்மள்ட்ட கொடுத்துருக்காவ, பொண்ணுக்கு உண்டானதை அவங்க எடுத்துட்டு போயிருக்காவ. இதுல உங்களுக்கு என்னத்த கோவம் வருது? அவங்க எல்லாத்தையும் கரெக்டாக தான் பண்றாங்க. நீங்க தான் சும்மா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறத ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்க. இது உங்க பொண்ணோட வாழ்க்கை. நீங்க கோவப்பட்டு நிக்கிறதுனால அவ வாழ்க்கை கெட போது பாருங்க. சேகரு, இந்தாப்பா மாப்பிள்ளைக்கு உண்டான ட்ரெஸ் எல்லாம் இதுல இருக்கு.
ம் சரிம்மா, நல்லா இருக்கு. அவங்க தானே பார்த்து செலெக்ஷன் பண்ணது.
ஆ ஆமாப்பா.
நாங்களாம் எதுவுமே சொல்லலை.
அப்போ சரிம்மா, நீங்களே வச்சுருங்க. நாளைக்கு நிச்சயதார்த்தத்துக்கு நிறைய வேலை இருக்குது. நான் ஹாலுக்கெல்லாம் சொல்லிட்டேன்.
எங்கப்பா பிடிச்சிருக்க?
ரவி மினி ஹால், அங்கே தான் நிச்சயதார்த்தம் வைக்கிறதா இருக்குது.
சரிப்பா, சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் சொல்லிட்டியா?
ஆ அதெல்லாம் நான் சொல்லிட்டேம்மா. மாப்பிள்ளை வீட்டுக்கும் ஃபோன் அடித்து சொல்லிட்டேன். நாதஸ்வரம் வாசிப்பாங்களே, அவங்க தான் கிடைக்கவே மாட்டேங்கிறாங்க.
அந்த பையன் தினேஷ் இருக்கான்ல?
யாரும்மா? பக்கத்து வீடு தேவி அக்காவா?
ஆ ஆமாப்பா, அவங்க பையன் தினேஷ்கிட்ட சொல்லு, அவன் நாதஸ்வரத்துக்கு சொல்லுவான்.
அப்போ சரிம்மா.
சாப்பாடு என்னப்பா போடுற?
சாப்பாடு இடியாப்பம், அதுக்கு காய்கறி குருமா, ஒரு இட்லி, ஒரு ஊத்தாப்பம், ஒரு வடை, அதுக்கு தேவையான சட்னி சாம்பார்லாம் இருக்கும். அப்புறம் ஒரு தயிர் சாதம், கூடவே சில்லி பரோட்டாமா.
சில்லி புரோட்டானா அந்த சிவப்பு கலரில் இருக்குமே அதுவா?
ஆ அதாம்மா. அப்புறம் காளான் பிரியாணி. எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு ஏழு வகை வரும். அதுக்கு சட்னி சாம்பார்லாம் சேர்த்து அதுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறுவா ஆச்சுமா.
எம்புட்டு பாச்சு?
முன்னாடியே அட்வான்ஸ் பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டேன். வேலை நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னா அதுக்கேற்ற சம்பளத்தை கொடுக்க வேண்டியதா.
ஹாலுக்கும் கொடுத்துட்டியாப்பா?
அதெல்லாம் நேற்றே கொடுத்து புக் பண்ணிட்டேன், சொல்ல மறந்துட்டேன் உங்கள்கிட்ட.
ம் சரிப்பா. அப்புறம் பொண்ணுக்கு மேக்கப் போடணுமா, பியூட்டி பார்லருக்கு காசு வேணும்.
ஆ தரேம்மா. பத்தாயிரம் ரூபாய் எவ்வளோ வேணும்?
அமிர்தா கிட்ட கேட்டேன்ப்பா, அவள் பதினஞ்சாயிரரூபா வேணுங்கிறா. பியூட்டிஷியனுக்கு அவ்வளோதான் கேட்குறாங்களாம்.
சரிம்மா நான் தாரேன்.
ஆ சரிப்பா. ஃபோட்டோகிராஃபருக்கெல்லாம் சொல்லிட்டியா?
ஆ கண்ணன் ஃபோட்டோகிராஃபருக்கு சொல்லிட்டேம்மா.
அந்த தம்பியா? அது நல்லா எடுக்கும். ஆ சரிப்பா, போய் சாப்பிடு.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நாங்கள் தான் ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டோமே, நீ போய் சாப்பிடுப்பா.
ஆ சரிம்மா. கஸ்தூரி,
ஆ என்னங்க?
கை கால் அலம்பிட்டு வரேன், சாப்பாடு எடுத்து வை.
ஆ சரிங்க. இந்த கிழவி கிட்ட நான் என்ன என்னன்னு கேட்டதுக்கு ஒரு வாயை திறந்துச்சா பாரு. இப்போ பேத்தி மேக்கப் போடுறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா வேணுமா? காசு என்ன சும்மாவா வருது? என் புருஷன்லாம் உட்காந்து சம்பாதிக்கிறான், இவளுக்கு மூஞ்சில மாவு தடவுறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாயா? இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தரல. என் மகனுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கித்தாயா, ஃப்ரூட்ஸ் வாங்கித்தாயான்னதுக்கு அம்புட்டு கணக்கு பார்க்குறான் இந்த ஆளு. தான் மகளுக்கு மட்டும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேக்கப்பு கீழே கிடக்குதுல்ல, அள்ளிட்டு வருவான் சாணி மாதிரிக்கு. தூ பேத்தி இருக்க கண்டு தானே பேத்தி பேத்தின்னு ஆடுறிய. பேத்தி மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அப்பதான் என் மகனை உங்க கண்ணுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்ப வருவீங்கள, அப்ப வச்சுக்கிறேன் எல்லாத்தையும். பதினஞ்சாயிரம் ரூபா சும்மா கிடக்குதுல்ல, பிடிக்காத கல்யாணத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா செலவா? ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கா. நடக்கட்டும். ம்
டேய் சுதன், சுதன், சொல்ல சொல்ல காதுல வாங்காம அப்படி என்னத்தடா ஃபோன் பார்த்துட்டு இருக்க? ஏய் நித்யா, நித்யா.
ஆ என்னங்க, சாப்பாடு தானே. இன்னைக்கு காலையிலேருந்து ஒரே கால் வலி, அதனால நான் சமைக்கலை.
எது சமைக்கலையா?
ஆமையா, நான் சமைக்கலை. நீ வெளியில ஏதாவது ஆர்டர் போடு. நீ தான் கம்பெனியில் சாப்பிட்டுட்டு தானே வந்திருப்ப. எனக்கும் உன் பிள்ளைக்கு மட்டும்தான். வீட்டில் மாவெல்லாம் காலி, கால் வலின்றதுனால மாவும் அரைக்கல. நல்ல சாப்பாடா நல்ல ஹோட்டலாக பார்த்து ஆர்டர் போடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிறோம்.
அடியே,
என்னையா?
முதல்ல ஃபோனை கீழே வைக்கிறியா இல்லையா?
என்ன?
இதெல்லாம் என்னடி?
அவன் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
எத்தனை நாளாக நடக்குது இந்த மாதிரிலாம்?
இது என்னையா வம்பா போச்சு? நீயும் தானே உன் பிள்ளைகிட்ட ஃபோனை காட்டுவ, நான் என்னமோ புதுசாக காட்டுற மாதிரிலாம் பேசுகிற.
நான் காட்டுவேன் தான், இல்லைன்னு சொல்லலை. இப்படி தனியாலாம் நான் ஃபோனை கொடுத்ததே இல்லை. நீ என்ன பழக்கம் பழக்கிட்டு வந்திருக்க?
ஆமாம், இப்போ நாங்கள் தான் எங்கள் வீட்டிலேருந்து பழக்கத்தை பழக்கிட்டு வந்திருக்கோம். நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்து கத்திக்கிட்டே இருக்க, சும்மாவே இருக்க மாட்டியா? இங்கே பாரியா, நான் ஒன்றும் ஓன் தயவுல இல்லை. எனக்கு எங்கள் அப்பா அம்மா என் தம்பி எல்லாம் பணம் போட்டு விட்றாங்க. இப்போ கூட என்னால் தனியாக ஒரு வீட்டை கட்டி என் பிள்ளைய பார்த்துக்க எனக்கு தெரியும்.
ஆ, அப்படியே போக வேண்டியதானே.
ஆ போவாங்க போவாங்க. என்னைய அப்படியே துரத்தி விட்டுட்டு நீ சம்பாதிக்கிற சொத்தெல்லாம் உன் தங்கச்சி உங்கள் அண்ணனுக்கு எழுதி வைக்கலான்னு பார்க்குறியா?
சீ,
அது மட்டும் என்கிட்ட நடக்கவே நடக்காது.
என் புள்ளைய ஒழுங்கா பாத்துக்க தெரில, போனை கொடுத்து கெடுத்து வச்சிருக்க. உனக்கெல்லாம் என்னடி நான் செய்யணும்?
ஓஹோ, அவன் உனக்கும் புள்ள தானே, நீயும் அவனை அக்கறையா பார்த்துக்கணும் தானே. நான் என்னத்த பண்றது? உன் புள்ள உன்னைய மாதிரியே வளருது. நீ எப்படி நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறியோ அதே மாதிரி தான் உன் புள்ளையும் நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்குது. நான் ஏதாவது திட்டுனா அதுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்க. அப்புறம் எப்படி அவன் என்னைய மதிப்பான்?
முதல்ல இந்த ஃபோனை வாங்கு. டேய் குடுறோம்.
அப்பா எனக்கு போன் வேணும்.
ஃபோனை கொடுக்க போறியா இல்லையா?
யோ புள்ளை ஏன் அப்படி பண்ற?
குடுடா.
ஐயோ நீ எல்லாம் மனுஷனா? புள்ளைய இப்படி அழுவ விட்டு வேடிக்கை பார்க்குற?
சீ, வாய முட்ரி. பிள்ளைக்கு எதை கொடுக்கணும் கொடுக்க கூடாதுங்கிறத அறிவு கூட உனக்கு இல்லை.
எனக்கு எல்லா அறிவும் இருக்கு. கொஞ்ச நேரம் ஃபோன் பார்க்கறதுனால என்ன ஆயிட போகுது?
ஃபோன்னால தான் நிறைய பிள்ளைங்களோட கண் பார்வையே போயிடுது.
ஃபோன் பார்க்கறதுனால ஒன்றும் கிடையாது. எவ்வளோ பிள்ளைங்க ஃபோன் பார்க்குதுங்க, எல்லா பிள்ளைங்களும் கண்ணாடி போடுதுங்க. அதெல்லாம் உன் உடம்புல இருந்து வர ஜீன், அவ்வளவுதான். ஏன் நான் கண்ணாடி போட்டிருக்கேன், நீயே தான் கண்ணாடி போட்டுட்டு இருந்த, இப்போ லென்ஸை மாட்டிட்ட. உன் தங்கச்சி கண்ணாடி போட்டிருக்கு, உங்க அப்பா போட்டிருக்காரு, உங்க அம்மா போட்டிருக்கு. எங்க வீட்டில் எங்க அம்மாலாம் போட்டதே கிடையாது தெரியுமா? எனக்கு என்னமோ உன் ஜீன்ல இருந்து தான் இவனுக்கு கண் பார்வை மங்கி போகுதுன்னு நினைக்கிறேன். நான் ஃபோன் கொடுக்கறதுனாலலாம் ஒன்றும் கிடையாது.
ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்க, அதை ஒழுங்கா பாக்குறதுக்கு துப்பு இல்ல. இதெல்லாம் பேச வந்துட்டா.
யாருக்கு பார்க்க துப்பு இல்லை? உனக்கு தான். உன் புள்ள மேலே அக்கறையே இல்லை.
யாருக்கு? எனக்காடி?
ஆமா, ஊருக்கு போனியே, உன் பிள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தியா?
என் பிள்ளைக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓஹோ, ஒரு எட்டு என்கிட்ட காமிக்கல.
எதுக்கு உன்கிட்ட காமிக்கணும்? உன்கிட்ட காமிச்சு என் தங்கச்சி பிள்ளைக்கு அப்படி எடுத்திருக்க, உன் பிள்ளைக்கு இப்படி எடுத்திருக்க அப்படின்னு சண்டை போடுறதுக்கா? தேவையே இல்லை.
அப்ப உன் தங்கச்சி பிள்ளைக்கும் சேர்த்து எடுத்திருக்க.
என் தங்கச்சிக்கு எடுக்கிறதுக்கு உன்கிட்ட எதுக்குடி நான் பர்மிஷன் வாங்கணும்?
ஆ, வேற எவகிட்ட வாங்குவ? பக்கத்து வீட்டுக்காரர்கிட்டயா?
சீ, பேச்ச பாரு.
ஆ, நீங்கள் ரொம்ப அருமையாக பேசுறிய. பக்கத்து வீட்டுக்காரி எய்த்த வீட்டுக்காரிக்கெல்லாம் வேலை செஞ்சு கொடுக்க தெரியுது. பொண்டாட்டிக்கு சாப்பாடு வேணும்னு கேட்டால் அதை வாங்கி தர துப்பு இல்லை.
அடியே, வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது தான் நல்லது. வெளியில ஹோட்டல்லலாம் சாப்பிட்றது கெடுதல்.
ஆமாம் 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 ஆமாம். இதை மட்டும் ஏன் உங்கள் தங்கச்சிக்கு சொல்ல மாட்டீங்க? உங்கள் தங்கச்சிக்கிட்ட சொல்லுங்க. வீட்டுக்கார் பணத்தில் வாங்குறது தான் நல்லது, அடுத்தவ வீட்டுக்காரன் பணத்தில் வாங்குறது கெட்டதுன்னு சொல்லி வளங்க.
சீ, நான் என்ன அடுத்தவனா? அவளுக்கு அண்ணன்.
என்ன இருந்தாலும் என் புருஷன் தானே.
உன் புருஷன் உன் புருஷனுங்கிற என்ன ஒரு பத்து வருஷம் இருக்குமா?
ஆ, பத்து வருஷம்னாலும் எங்கள் அப்பா அம்மா விட்டுட்டு உனக்காக ஒரு பிள்ளைய விற்று கொடுப்பாங்களாம். நீங்கள் மட்டும் உங்கள் தங்கச்சி உங்கள் அண்ணன் கூட இருப்பீங்களோ? நல்லா இருக்கே கதை.
நானாடி இப்போ உறவு கொண்டாடிட்டு இருக்கேன். என் தங்கச்சியோ என் அண்ணனோ யாராவது என் வீட்டு வாசப்படி ஏறுறாங்களா?
ஆமாம், ஏற மாட்டாங்க. வந்து ஏற சொல்லு. நானா வேணாங்கிறேன். அவங்க உன் புத்தி தெரிஞ்சுதான் வரமாட்டாங்க. நான் அவங்கள சிரிச்சுக்கிட்டு தான் கூப்பிடுறது. அவங்க என்னமோ உன் மேலே உள்ள கோவத்தினால தான் இங்கே வரமாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ ஏதாவது பண்ணிவிட்டு பழிய தூக்கி என் மேலே போட பார்க்குறியா?
யாரு? நானு.
பின்ன எனக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் நடந்துக்கவே தெரியாது. நான் எம்பிட்டு கஷ்டப்பட்டு என் பிள்ளைய வளர்க்குறேன். யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாங்களா? இதோ உன் தங்கச்சி வீடு பக்கத்தில் தான் இருக்கு. அண்ணி தம்பியை பார்த்துக்கணுமா என்ன ஏதுன்னு கேட்கலாம்ல. பண்டிகைக்கு வருவாளாம், அவ எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை தான் போடணுமா? நாங்களாம் இழிச்சா வைப்பாரு. பிள்ளைய வளையக்க நாங்கள் பெப்போமா? அடுத்தவ வந்து ட்ரெஸ்ஸை போட்டு அழகு பார்க்கறதுக்காக நாங்கள் பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கோம். அதை தான் நான் உன் தங்கச்சிக்கிட்ட கேட்டேன். என்னம்மா கோவம் வருது அவளுக்கு? இல்லை நான் கேட்குறேன், நான் எடுத்துகிட்டு போன ட்ரெஸ்ஸை அவள் போடுறதுக்கு முன்னாடி நான் போட்டு விட்டா அவள் ஏற்றுக்குவாளா? சொல்லியா? உன் தங்கச்சிக்காரி ஏற்றுக்குவாளா?
நீ எங்கடி வாங்கி கொடுத்த? வாங்கி கொடுத்து பார்த்தா தானே தெரியும்.
வாங்கி கொடுக்குறேனே கொடுக்கலையோ, உன் தங்கச்சியாலலாம் அதை ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டர். வாடி தங்கம், வந்துட்டு பெருசா என் பிள்ளைகிட்ட கோவத்தை காமிக்கிறது. அது பாட்டுக்கு பாவம் போல ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
புள்ளைய கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கா. பழைய தூக்கி அடுத்தவங்க மேல போட மட்டும் தானே தெரியும். உன் குடும்பமே அப்படித்தானே.
இங்கே பாரியா, என்னைய பற்றி மட்டும் பேசு. என் குடும்பத்தில் எங்கள் அம்மா இருக்கிறது, எங்கள் அப்பா இருக்கிறது, என் தம்பி இருக்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டியா அவ்வளோதான் பார்த்துக்கோ. இங்கே நடக்கிறதே வேற. அப்படியே இவங்க குடும்பம் ரொம்ப ஒழுங்கான குடும்பம். அப்பா பாரு, உங்கள் அம்மா கறி குழம்பு பத்தும் பத்தாம இத்தனையோண்டு இல்லை இத்தனையோண்டு போட்டு சாப்பிடுமான்னு. உன் வீட்டில் தான் ஒன்றும் இல்லாமல் வளர்த்து வச்சிருக்காங்க. என் வீட்டில் அப்படியா? நல்லா கேட்டுக்கையா. நாடு ஜாமத்தில் எந்திரிச்சு எங்கள் அப்பாட்ட எழுப்பி ஒரு வார்த்தை எனக்கு பரோட்டா வேணுப்பான்னு சொன்னால் போதும், எங்கள் அப்பாலாம் நேரங்காலம் பார்க்காம குடுகுடுன்னு ஓடி போய் பரோட்டா வாங்கி கொடுப்பாரு. போயும் போய் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு. அப்போவே சொன்னேன், இவனெல்லாம் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு. இப்போ நான் தானே அவஸ்தைப்படுறேன்.
அப்படி என்ன மேடம் அவஸ்தைப்படுறிய? நீ நல்லா சந்தோஷமா தானடி இருக்க. மத்தியானம் உனக்கு சமைக்க வேணாம், நைட்டும் சமைக்க வேணாம். பத்தாத குறைக்கி எங்க வீட்டுல சண்டை போட்டுட்டு தனியாவும் வந்துட்ட. வீட்டு வேலைக்கு எல்லாத்துக்கும் ஆளு, சமைக்கிறது ஒரு வேலை மட்டும்தான் உன் வேலை. தோ இவனை பாத்துக்கிறது. இதுக்கும் மேல மாசத்துல இருபது நாள் உங்க அம்மா கூடவே தான் இருக்க. இந்த மாதிரி கொடுப்பனா யாருக்கு கிடைக்கும்?
சை சை.
எம்பிட்டு கண்ணு வைக்கிறான் பாரு. நான் எங்க அம்மா கூட இருக்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனை? நீ ஏன் தான் உங்க அம்மாவை டெய்லியும் போய் பார்த்துட்டு வர? நான் ஏதாவது சொல்றேனா? பார்த்தாத குறைக்கு உங்க அம்மாவுக்கு அம்புட்டு செலவு. கிளவி போய் மண்டையை போடாம.
ஏய், இதுக்கு மேல எங்க அம்மாவை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை பேசுன?
அப்படிதான் ஏன் பேசுவேன்? உன்னால என்ன பண்ண முடியும்?
சே,
ஆ, இப்ப சீனு தான் இருக்கும். கல்யாண புதுசுல நல்லா இருந்துச்சுல்ல?
உன்கிட்ட பேசவே அருவருப்பா இருக்கு. ஒரு வாரம் ஊர்ல நல்லா நிம்மதியா இருந்தேன்.
நானும் தான் ஒரு வாரம் எங்க அம்மா வீட்டில் நல்லா நிம்மதியா இருந்தேன். எனக்கு டானு கையில சாப்பாடு வந்துச்சு. இங்க வந்துதான் இப்படி அவஸ்தைப்படுறேன். நீ நல்லா கூட்டிக்கிட்டு வந்துட்டீல, எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன வலிக்குது உனக்கு? என்னை தான் உனக்கு பிடிக்காது. உன் பிள்ளைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு என்னென்ன கணக்கு பாக்குற? என்னமோ உன் புள்ள மேல பாசம் இருக்கிற மாதிரி.
இப்ப என்ன உனக்கு சாப்பாடு வேணும் அவ்வளவுதானே?
ம், இவ்வளோ சண்டை போட்டதுக்கு அப்புறம் நீ சாப்பாடு வாங்கி கொடுப்ப, அதை வெக்கங்கிட்டு போய் நான் சாப்பிடணும். அப்படி ஒன்றும் எனக்கு தேவையில்ல. இதுவே உன் தொங்குச்சிக்காரி கேட்டா உடனே சாப்பாடு வாங்கி கொடுக்க தெரியுதுல. ஏன் அவளுக்கு கை கால் இல்லைன்னு அப்படின்னு பேச தெரியாதே. எனக்கு நான் மட்டும் உன் வாய்க்குள்ளேயே பேசுவேன்.
சாப்பாடு தானடி வேணும், இருடி ஆர்டர் போடுறேன்.
அந்த நாத்தம் பிடிச்ச சாப்பாடை நான் சாப்பிட்டு உயிர் வாழ்றதுக்கு ஒரு பாட்டில் விஷத்தை குடிச்சு செத்து போயிடலாம். நானே கடுப்பாயி படுத்திருக்கேன். சேதி தெரியாம என்கிட்ட வந்து வம்பிழுக்கிறியா? தொலைச்சிருவேன் தொலைச்சு. எனக்கு சாப்பாடு சாப்பிட்டுக்க எனக்கு தெரியும். உன் வந்த வேலை என்ன? மீட்டிங் மீட்டிங்னு போய் கம்ப்யூட்டர் உட்காந்து பார்க்க போற, அதை தானே பண்ண போற? அதையே பார்த்துக்க. புள்ள மசரை ஒன்றும் பார்க்க மாட்டியா? வந்துட்டான் என்னைய திட்டுறதுக்கு. ம், நீ வாடி தங்கம், உன்னை நான் அம்மா தூங்க வைக்கிறேன்.
பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்காம
போதும் நிறுத்து. பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணுமா கொடுக்க வேணாமான்னு எனக்கு தெரியும். என் பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உன் வேலை எதுவோ அதை மட்டும் பாரு. உள்ள இருக்கான், இல்லைன்னா அசிங்கமாக ஏதாவது பேசிவிட போறேன்.
ச்சே, வீட்டுக்கு வந்தா நிம்மதி இருக்கா? பிள்ளைக்கு எதுக்கு ஃபோனை கொடுத்தேன்னு கேட்டதுக்கு எங்கெங்கேயோ போய் யார் யாரையோ சுத்தி என் குடும்பத்தையே சந்தி சிரிக்க வச்சுட்டா. இவளெல்லாம் என்னத்தை வளர்த்தாங்களோ? ஒன்றும் இல்லை, பண திமிரு. பண திமிருல தான் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா. யாரும் கேட்க முடியலல்ல. எங்க அம்மாவோ எங்க அப்பாவோ இல்லை எங்க அண்ணனை என் தங்கச்சியை வந்து கேட்டா என் தங்கச்சியெல்லாம் என் கூட சேர்த்து வச்சு பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது. அதுக்காகவே அவ உன் வீட்டுக்கு வந்தா அண்ணி மரியாதை தரமாட்டாங்க, நான் வரலனேன்னு சொல்லிட்டு இருக்கா. இவ என்னடானா நான் இப்படி இருக்கிறதுனால என் தங்கச்சி வரலையா? சே, இதெல்லாம் ஒரு வித சைக்கோ. இந்த சைக்கோவை காட்டிக்கிட்டு நான் தான் மாரடிக்க வேண்டியதா இருக்கு. பாவம் அந்த பொண்ணு இந்த சைக்கோ குடும்பத்துல மாட்டிக்கிட்டு என்னென்ன அவஸ்தைப்பட போறாலோ தெரியல. நாளைக்கு வேற நிச்சயதார்த்தம்னு சொன்னுச்சு. அவங்க அம்மா கறிக்கு என்ன திமிரு, நிச்சயதார்த்தம் வந்துரு அப்படிங்கிறா. மாப்பிள்ளைன்ற ஒரு மரியாதையே இல்லை. பொண்ணை கட்டிக்கிட்டு இன்ன வரைக்கும் டைவர்ஸ் பண்ணாம வச்சிருக்கேன்ல, அந்த திமிரு அந்த அம்மாவுக்கு. நிச்சயதார்த்தம் முடியிற வரைக்கும் இன்னும் என்னென்ன ஆட்டம் போட போறாலோ தெரியலப்பா.